விடை கொடு எங்கள் நாடே.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
தொட்டு பேசும் சுல்தானா மலையோரம் வீசும்
நின்ற தீப்பொறி ஒன்று நட்டக்கிற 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 நடையழகு முத்த மழை எங்கு கொட்டி தீராதோ.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய்.
ஒரு என்ன மயக்கிற உனக்கு பொறுவா ஸ்ரீலங்காவுக்கு வந்தா நான் ஒரு ரெண்டு இந்தியா பொண்ணு தங்கம். மையா மையா
டான்ஸ் பண்ணலாமா எல்லாரும்?
விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனை மரக்காடே, பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா? விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனை மரக்காடே, பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை உணவுக்குள் புதைத்தோம், வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம். விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனை மரக்காடே, பறவைகள் கூடே, ஒரு முறை ஒரு முறை பார்ப்போமா? உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உணவுக்குள் புதைத்தோம், வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம். கந்தல் ஆனாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா வருமா? கந்தலானாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா வருமா? சொர்க்கம் சென்றாலும் சொந்த ஊர் போல் சுதந்திரம் வருமா வருமா? கண் திறந்த தேசம் அங்கே, கண் மூடும் தேசம் எங்கே? கண் திறந்த தேசம் அங்கே, கண் மூடும் தேசம் எங்கே? பிரிவோம் நதிகளே, பிழைத்தால் வருகிறோம். மீண்டும் தாயகம் அழைத்தால் வருகிறோம். கண்ணீர் திரையில் பிறந்த மண்ணை கடைசியாக பார்க்கின்றோம். விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பனை மரக்காடே, பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா? உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம்.
எங்கள் சங்கீதம் பிள்ளையின் அழுகையிலே தொலைத்தோம்.
எங்கள் சங்கீதம் பிள்ளையின் அழுகையிலே தொலைத்தோ.
எங்கள் இளம் பெண்கள் வெடிகொண்ட புகையிலே புதைத்தோம்.
முன்னிரவில் மலரில் கிடந்தோம், பின்னிரவில் முள்ளில் கிழிந்தோம். கடல் நீர் பறவைகள் இருந்தால் சந்திப்போம். வனமே மலைகளே வாழ்ந்தால் சந்திப்போம்.
தலையில் கொஞ்சம் நெஞ்சில் அதிகம் சுமைகள் சுமந்து போகின்றோம்.
விழிகொடு எங்கள் நாடே, தலைவாசல் தெளிக்கும் வீதி, பனைமரக்காடே பறவைகள் கூடி, ஒரு முறை ஒரு முறை பார்ப்போமா?
முகத்தில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், பெரும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம்.
நன்றி நன்றி எங்களுடைய சரத் மற்றும் அக்ஷயாவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒட்டுமொத்த வழிகளையும் ஒரு பாடல்களின் மூலமாக சொல்லிட்டு சென்றிருக்கிறார்கள். எங்களுடைய சரத் மற்றும் அக்ஷயாவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். வீரத்திலும் சரி, மன ஈரத்திலும் சரி, வடமண் என்னைக்கும் தலைத்ததில்லை என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறீர்கள். எனவே இன்னும் இன்னும் சூப்பரான ஆட வைக்கக்கூடிய பாடல்களை சரிகமப நிகழ்ச்சியினுடைய சீசன் போரிலே பங்கு பற்றிய அன்புக்குரிய சீசன் த்ரீலே பங்கு பற்றிய அன்புக்குரிய பாடகி அக்ஷயா அவர்களை எங்களுடைய கரகோஷங்களுக்கு மத்தியில் நாங்கள் அன்போடு அழைக்க காத்திருக்கின்றோம்.
இன்னைக்கு எட்டாவது நாள் அஹ், வேட்டை திருவிழால ஒரு பங்கா இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம். அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட நான் இன்னைக்கு பாட வந்திருக்கேன். அஹ், கட்டாயமா கடைசி வரைக்கும் இருந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஒரு பியூட்டிஃபுல்லான மெலடி சாங்கோட நான் இந்த ஷோவை ஸ்டார்ட் பண்றேன்.
நெஞ்சில் மட்டும் வார்த்தைகள், பார்வை சுடும் தூரங்களில் சுவாசங்களும் தித்திக்குதே, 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 தித்திக்குதே,
எங்களுடைய சரிகம இசைக்குழு சார்பாக இந்த மேடைக்கு அழைத்து வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் இன்னும் சூப்பரான பாடல்கள் எல்லாம் பாடணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். எல்லா நாட்டுக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கருணா அண்ணா சார்பாக நாங்க விஷ் பண்ணிக்கொள்றோம். சரியா? சரி, அடுத்த பாட்டுக்கு போவோமா? அடுத்த பாடலை இதோ உங்கள் மத்தியிலே மீண்டும் அதே குரலில் வழங்குவதற்காக எங்களுடைய அக்ஷயா
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தான்.
என்னுடைய அக்ஷயா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். அக்ஷயா பாட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அங்க ரிக்வஸ்ட்லாம் வந்துச்சு இல்ல, வரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஹூஸ் the hero அப்படின்றதையும் யார் அந்த ஹீரோ அப்படின்றதையும் சொல்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. நன்றி அக்ஷயா. தொடர்ந்து நாங்கள் உங்களை இணைத்துக் கொள்ள காத்திருக்கின்றோம். ஹாய் ஹாய் kilmisha, நல்லா இருக்கிறீங்களா?
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர். எப்படி இருக்குது குரலை கேட்கும் போது? டல்லா இருக்க மாதிரி இருக்குதா, கொஞ்சம் கம்பீர மாதிரி இருக்குதா?
பாட்டு பாட வந்திருக்கேன்.
Okay super. நீங்க லாஸ்டா எங்க போயிட்டு வந்தீங்க? எந்த நாட்டுக்கு போயிட்டு வந்தீங்க?
சுவிட்சர்லாந்து.
சரி, ஓகே, சுவிட்சர்லாந்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறீங்க. எங்களுடைய கில்மிஷா தரும் ஒரு சூப்பரான பாடல் கரகோஷங்களுக்கு மத்தியிலே இதோ சரிகம மேடையில் கில்மிஷா.
எல்லாரும் என் கூட சேர்ந்து பாடுறீங்களா நான் பாடும்போது? ஓகேவா? நான் சீனியர் செய்த கடல், நான் சீனியர் செய்த கடல், வெள்ளை தங்கத்தில் செய்த உடல், வெள்ளை தங்கத்தில் செய்த உடல், உன் காதலை நானே, காதலானே, ஆனதே. முத்தம் என்பவன் ஒரு முரட்டு நடுவும் தொடுபவள் அந்த ஆடை தொட்டகிற நான் முத்தம் தின்பவள் ஒரு முரட்டு போய் வருட வருட வர வருட வருட வர வர வருட வருட வர வருட வருட வர திரும்ப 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 மையா மையா திரும்ப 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 மையா மையா ஹெதில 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 ஹெதில
ஒரு சூப்பரான பாடல். இந்த பாடல் வந்து நிறைய நாளா இருந்தாலும் கூட தலவுடு படத்தின் மூலமாக இந்த பாடல் பிரபல்யமான ஒரு பாடல். கில்மிசாவோடு சேர்ந்து இந்த பாடலை வழங்குவதற்காக எங்களுடைய இசைக்குழுவினுடைய ராக் ஸ்டார் பாடகர் ராய் ஜாக்சன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
டான்ஸ் பண்ணலாமா எல்லாரும்?
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, உடன் நெஞ்சில் தில்லானா.
என்னை கொடுத்தால் குறையாது.
சொல்ல வாடி அழகே.
நான் மட்டும் வருவேன் சுல்தானே, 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 சுல்தானே.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னங்க சவுண்டே காணோம், இவ்வளவுதான் வைபா? நாங்க இந்தியால இருந்து வந்திருக்கோம், ஒரு ஜோஷ் கொடுங்க.
இல்ல முகேஷ், இப்பயும் பாரபட்சம் தான் பாக்குறாங்க. இவ்வளவு நேரமா இந்த மைக் வச்சு கத்திட்டு இருந்தேன்ல, சத்தம் கம்மியா தான் இருந்துச்சு. முகேஷ் கேட்டது மட்டும் சத்தம் வருது. என்ன என்னப்பா இது?
சரி, ஓகே. எங்களுடைய முகேஷ் எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு இருக்கிறீங்க. பாட்டு படிக்கும் போது சிரிச்சுட்டே பாட்டு படிக்கிறீங்க. சூப்பரா இருக்குது. இன்னும் இன்னும் நிறைய பாடல்கள் எல்லாம் தாரதுக்கு முகேஷ் ரெடியா இருக்கிறாங்க. ரெடியா இருக்கும். நன்றிகளை சொல்லிக்கொண்டு அடுத்த பாடலுக்குள் அழைத்து செல்ல காத்திருக்கின்றோம். சரி, கொழும்பிலிருந்து வருகை தந்திருக்கின்ற கே கருணா தலைமையிலான சரிகம இசைக்குழு வழங்கக்கூடிய சூப்பரான இசை நிகழ்ச்சியை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய சொந்தங்களுக்கு பழைய புதிய இடைக்கால பாடல்கள் என்று அத்தனை பாடல்களினுடைய தரவரிசையும் நாங்கள் வழங்க தயாராக காத்திருக்கின்றோம். எங்களுடைய அன்புக்குரிய பாடகி மேதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். உங்களுடைய கரகோஷங்களுக்கு மத்தியிலே மேதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சரி மேதா, நல்லா இருக்கிறீங்களா?
சரி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கிறோம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய். சத்தமே காணோம். சரி, ஓகே. இந்த சாங் வைப் பண்ணலாம் எல்லாரும்.
சூப்பர் டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு பாடலை வழங்குவதற்காக மீண்டும் சரிகமப புகழ் சரிகம மேடையில் இதோ உங்களுக்காக மேதா.
சரி. இந்தியா பொண்ணு தாங்கோ, இத்தாலி பொண்ணு தாங்கோ, நான் ஒரு மின்னல் தாங்கோ, இருந்தா வாங்கோ. சந் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
அப்படியா? சூப்பர். எங்களுடைய வந்தாரை வாழ வைக்கின்றதுதான் எங்களுடைய வடமாகாணம். வடமாகாணத்தில் இருக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய சொந்தங்கள் இசையையும் ரசிப்பார்கள். இசையோடு சேர்ந்து பாடலை பாடுறவங்களையும் ரசிக்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் தான் எங்களோடு இருக்கிறாங்க. ஒரு சூப்பரான வைப் பாட்டு பாடியாச்சு. அடுத்து ஒரு மெலடி ஒன்று தந்துருவோமா? சரி, அடுத்து
காதல் தந்த இந்த தருதல மனசுக்கு வந்த காதலிக்க கைடு இல்ல சொல்லி தரவாட்டி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தரவாட்டி.
மலையோரம் வீசும் காத்து மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆராரோ பாடினார், யாரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினார், தந்தை தாயாகாதம்மா, என்னோடு தந்த பாட்டு தானம்மா. மோடம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எதுக்கு திரும்ப திரும்ப எல்லாம் கேக்குறோம்னா, ஒரு தடவையாச்சும் சத்தமா சூப்பரா சொல்வீங்களா அப்படின்னு கேக்குறதுக்கு தான். சொல்றீங்களா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Thank you. நிறைய பேர் வந்து அஹ், முன்னாலேயும் சரி, நான் சூப்பர் சிங்கர்ல இருந்த போதும் சரி, இப்போவும் சரி, ஸ்ரீலங்கால இருந்து நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுவீங்க. இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு இங்க வரேன்னு தெரிஞ்சும் போது கூட நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தீங்க. Thank you so much. உங்களுடைய வாழ்த்துக்களும் அன்பும் தான் வந்து இவ்வளோ காலமா வந்து ப- திரைப்படங்கள்லையும் டிவிலையும் பாடிட்டு இருக்கோம். So thank you, thank you so much. இவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயத்திற்கு பிரம்மாண்டமா நடக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் அழைத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜி சரிகமாலேருந்து நிறைய டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. அண்ட் கருணா சாருடைய சரிகமா பேண்டோட சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நிகழ்ச்சி ஆர்கனைசர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. ஸோ நிறைய பேச வேண்டாம், நிறைய பாடலாம். உங்களுக்கு பிடிச்ச நிறைய பாட்டு இருக்கு. ஒவ்வொரு பாட்டுக்கு அப்புறம் கை தட்டுவீங்களா? தட்டுவீங்களா? சரி, இங்க ஒரு டீம் வந்து ரெடியா இருக்காங்க. அங்கங்க அப்படியே டீம் ரெடி பண்ணிட்டோம்னா உங்களுக்கு கச்சேரி ஓகே தான்.
அடிக்கடி இங்க பார்க்கணும். ஏன்னா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
முத்தமழை எங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, ஜுனுதும் மருதும் என் முந்தன் கையில் சொல்லாது, என் காதல் பூ பூக்குதம்மா. கருப்பான கையாலே என்ன புடிச்சா காதல்ல காதல் பூ பூக்குதம்மா.
ஸ்ரீலங்காவுக்கு வந்தா நான் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்திருக்கேன்.
ஆஹா.
ஜென்ரலா பாடுற சாங்ஸ் மட்டும் இல்லாம ஒரு ரொம்ப ஒரு வெரைட்டியா இசையை வந்து ரொம்ப நல்லா ரசிப்பாங்க. அந்த இசை கலைஞர்களை மதிக்கிறதாகட்டும், இசையை ரசிக்கிறதாகட்டும், ஒரு யுனிக் டேஸ்ட் அவங்களுக்கு.
வாவ்.
நிறைய மெலடி சாங்ஸ் எல்லாம் வந்து இப்போ இப்போ பாட்டாங்கல்ல, மலையோரம் வீசும் காற்று, அது அந்த மாதிரி சில ராஜா சார் சாங்ஸ், குயில் பாட்டு, இதெல்லாம் வந்து இ- இந்த மாதிரி கோயில் கச்சேரிகள்ல எல்லாம் அங்க இந்தியால பாடுறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. உண்மையா சொல்லணும்னா ஒரே குத்துப்பாட்டு குத்துப்பாட்டு இதை தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இங்க அதையும் ரசிக்கிறாங்க, இதையும் ரசிக்கிறாங்க. அந்த மாதிரி சார் வந்து என்கிட்ட ஒரு பாட்டு சொன்னாரு, நீங்க இதை பாடலாம் மேடம், கண்டிப்பா ஹிட் ஆகும்னாங்க. அந்த பாட்டை இப்ப நம்பி பாட போறோம்.
எங்கட பொடியெல்லாம் திராமாண்டு இல்ல.
மல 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 மருத மல மல மருத மல. டுபுக்கு ஃபயர் ப்ளீஸ்.
No smoking. ചേച്ചി, ഇവിടെ എന്താ നടക്കുന്നേ? കഥകളി.
ரத்தாரத்தே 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 ரத்தாரத்தே.
ரூபாய் தாரே ஒரு ஒண்ணு தட்டும் தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம்.
ஒத்தருவாய் வேணா, வனப்பு தண்டு வேணா, ஒத்துக்கிற மாட்டேன், நீ ஒதுங்கி நில்லு மாமாய்.
காவத்தூர் தாரே ஒரு பஞ்சுக்கு சங்கிலி தாரே, பச்சைக்கிளி வாடி மெல்ல பழத்து பக்கம் போவோம்.
கோபத்தருவாய் வேணா, படிக்க ஜங்கிலி வேணா, சொசப்பி நிக்கிற மாமா நீ உசுப்பி விட வேணா.
நான் வச்சி வீடு தாரே, பஞ்சு மெத்த போட்டு தாரே, மத்தியான நேரம் படி மாந்தோப்புக்கு போவோம்.
ஓமத்தி வீடு வேணா, பஞ்சு மெத்தை வேணா, மல்லுக்கு நிக்கிற மாமாவோ சொல்லுக்கு மயங்க மாட்டேன்.
ஏ மண் அப்படிதான் ஏ பத்து புறம் சாவி கொட்டும் கையில தாரே, பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி. அந்த டான்ஸ் பண்ணதுல மறந்துட்டு. ஆஹா
போசத்த வேணா என் புத்தி கெட்ட மாமா, மஞ்சள் தாலி போதும் மடியில நான் வாரேன்.
தம்பி, தம்பி, தம்பி. நீங்க யாரும் டான்ஸ் பண்ண மாட்டீங்களா? லேட்டா, கொஞ்சம் லேட்டா, அது வரைக்கும் நாங்க இப்ப பாருங்க உங்களோட புள்ளைய.
தங்கத்துல படிச்ச ஒருவ என்ன மயக்கிற உனது புருவம், விண்வெளியில் மின்னுது துருவ, கொஞ்சம் நெளிவடை உனது புருவ, மருத நிலத்தில் வளர்ந்த மகளே பருவம் அடைந்த பவள கொடி, பக்குவமானதி நடற வரைக்கும் நிற்கிற நான் உந்தன் பக்கத்து தெரு. சங்கீதமோ தமிழ் ஓவியமோ அடி மாருதமோ என்ன காவியமோ, வள்ளுவ நெறியில் வாழ்ந்து அடி தேவதையோ என்ன காதலியோ. அண்ணன் சின்ன சிங்காரி வங்கக்கட அலையில் முத்தாகி வண்டு வண்ண கைதைகள் தானி அச்சின்னகை கொண்ட அலங்காரி. நடக்கிற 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 நடையழகு அவளற இடையழகு சேலைகள் மினுங்கிட புது ரவிக்கையும் ஒரு தனியழகு. சிரிக்குது கண்ண கருவிழி சிவக்குது கண்ண மறுமொழி அழகிய அவளது முகமது மயக்கிடும் ஒரு தனி முழுமதி. கூந்தலில் சிறை பிடிச்சவள் காவிய காதலில் கரம் பிடிச்சவள் ஆழ்கடல் முத்து கழிச்சவள் கன்னி அழகில சிக்கி தவிச்சவள் பரத்தி கம்பனும் தேடிய மான்மொழி மாயங்களால் என்னை கொண்டது நீ அன்னக்கிளி இவ சோலைக்கிளி இவள் மாலை பண்ணி தந்த தங்க மலர் கொடி. அழகிகளா நீங்க இந்த ஜோடி உன்னை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி கொடுங்கடி. கத்தரி போறதுக்கு போட்ட சின்ன பைகளே, கத்தரி போறதுக்கு போட்ட சின்ன பைகளே, உன்னை கொட்டருக்கு ஒரு கயா தொட்டுக்கவாடே, உன்னை கொட்டருக்கு ஒரு கயா தொட்டுக்கவாடே, கொட்டருக்கு ஒரு கயா தொட்டுக்கவாடே அம்மா.
ஏ, ஒத்த ரூபாய் தாரே, ஒரு உடம்பு தட்டும் தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஒரு பக்கம் போவோம்.
கொத்தருவாய் வேணா உழப்பு தட்டு வேணா, கொத்திக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கிடல மாமாய்.
Thank you. இப்பதான் ஆட்டம் சூடு பிடிச்சிருக்கு. நான் சுஜா.